Hello everyone. So breast feeding babies வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர், அதுவும் முக்கியமாக லெஸ் தென் 1 இயர் பேபிஸ் வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி வந்து, குழந்தைங்களோட தலை வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்வெட் ஆகிடுது, ரொம்ப எக்ஸஸ் ஸ்வெட்டிங் இருக்குது, இது நார்மலாக இல்லைன்னா இது ஏதாவது ஒரி பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்களோட ஸ்வெட் கிளான்ஸ் வந்து யூஸ்வலி கொஞ்சம் ரொம்ப இம்மெச்சூராக இருக்கும். ஸோ அதனால கூட ரொம்ப கண்ட்ரோல் இல்லாமல் சில டைம் எக்ஸஸ் ஸ்வெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீடிங் டைமில் கொஞ்சம் பேபியை வந்து ரொம்ப ப்ரொடெக்டடாக கவர் பண்ணி வைக்கிறனாலையோ இல்லைன்னா ஒரு டைட்டான கிளாத்னால ரொம்ப கவர் பண்ணுறனாலையும் ஒரு ஹீட்னால கூட இந்த ஸ்வெட்டு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போ நீங்கள் அந்த ஸ்வெட்டை பற்றி ஒரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஃபீடு எடுக்கிற டைமில் குழந்தைக்கு ஏதாவது மூச்சு திணறல் இருக்குது அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் ஏதாவது ஹார்ட் இஷ்யூஸ் இருந்தாலும் கூட குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபோர்ஹெட் ஸ்வெட்டிங், தலை ஸ்வெட்டிங்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது தவிர குழந்தைங்களுக்கு வந்து தலை ஸ்வெட்டிங் ஆகிறது அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி நார்மல்.
மச்சான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஸோ எக்ஸஸாக குழந்தைங்களுக்கு தலை ஸ்வெட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ 99% இது வந்து கம்ப்ளீட்லி நார்மலான ஒரு விஷயந்தான். Thank you.